நம்ம வந்து நாமக்கல் மாவட்டம் எரையம்பட்டி கிராமம் அதில் தான் இருக்கிறோம். ஸோ Agri Roots நம்ம கம்பெனி இங்கே தான் லொக்கேட் ஆயிருக்கு. சரிங்களா? முழுக்க முழுக்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது Agri Roots, அதாவது வெட்டிவேர் சம்மந்தப்பட்ட விவசாயத்தை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். சரிங்களா? வெட்டிவேர் விவசாயம் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்குமே நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதாவது எப்படின்னா, மினிமம் ஒரு ஒரு சென்ட் நிலம் இருக்குது, நம்மகிட்ட அஞ்சு சென்ட் நிலம் இருக்குது. இந்த இந்த நிலத்துல நம்மகிட்ட வெறும் போட்டு வச்சிருக்கோம். இது என்ன விவசாயம் பண்ணலாம், என்ன பயிர் பண்ணலாம், அதுக்குண்டான நேரங்காலம் என்ன, அது என்ன பண்ணுனா எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே இதுல நீங்க பார்க்க போறீங்க. முதல்ல நம்ம பண்ண போற வெட்டி வேர் எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். வெட்டி வேர் வந்து ரெண்டு ரெண்டு வகையா பிரிக்கலாம். வெட்டி வேரை வந்து ஒண்ணு வந்து அடிலைன், இன்னொன்னு அசிடிட் அப்படின்னு பிரிக்கலாம். வெட்டி லைன் வெட்டி வேர் அடிலைன் எதுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா, ஃபார்மா கம்பெனி இருக்கு பாத்தீங்களா, மருந்துகள் தயாரிக்கக்கூடிய கம்பெனி. ஸோ ஃபர்ஸ்ட் மெடிசனுக்கு அதை ப்ரொடக்டிவ் பண்றாங்க. அடுத்து அந்த அசிடிட் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து எதுக்கு பண்றாங்கன்னா காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், சோப்பு, ஆயில், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்துறாங்க. அதையும் மேற்கொண்டு இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கைவினை பொருட்கள் தான் செய்யறாங்க. கைவினை பொருட்களை நம்பி எத்தனையோ குடும்பங்கள் வாழ்வாதாரம் இருக்கு. ஸோ அந்த கைவினை பொருட்களுக்காகவும் இது உதவுது. அது மட்டும் இல்லாம பூ மாலை தோரணங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய கடைகள்ல பார்த்துருப்பீங்க. வெட்டி வேர்லையும் மாலை செஞ்சு தோரணங்கள் செஞ்சு விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய கோயில்கள்ல பார்த்துருப்பீங்க, சாமியோட மூலஸ்தானத்தை கருவறையில வந்து கண்டிப்பா வெட்டி வேரோட மாலை இருக்கும். ஸோ வெட்டி வேர் அவ்வளவு மகத்துவமான ஒரு வேர். பிளஸ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வெட்டி வேர் வந்து ரொம்ப ரொம்ப லட்சுமி கடாட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு வேர். சரிங்களா? ஸோ லட்சுமி கடாட்சம் இருக்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, இந்த வேரை தொட்டா ஒன்னாகும். சரிங்களா? இன்னொரு விஷயம் எப்படின்னா, நம்ம முன்ன சொன்ன பார்த்தீங்களா, எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் முதலீடு, எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் முதலீடுல நம்ம வந்து ஒரு அஞ்சு டு ஆறு லட்சம் சம்பாதிக்கலாம் அப்படின்றத எப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? வேர் வந்து நம்ம எப்படி பயிர் பண்றோம், அதை எப்படி அறுவடை பண்றோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம Agri Roots கம்பெனியை நீங்க கான்டாக்ட் பண்றீங்க. சார், இந்த மாதிரி நாங்க வந்து இந்த இந்த இடத்துல வந்து இத்தனை விவசாயம் பண்ற போறோம், என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன ஐடியா, ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நாங்கள் ப்ரிஃபர் பண்றது, சார் உங்ககிட்ட இருக்கிற அஞ்சு சென்ட் நிலத்துல நீங்க வெறும் எண்பத்தஞ்சாயிரம் முதலீட்டுல நாங்க உங்களுக்கு தரக்கூடிய பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பேக்ஸ். இந்த க்ரோ பேக் இருக்கு பாத்தீங்களா, இந்த க்ரோ பேக், இந்த க்ரோ பேக்ல நம்ம வந்து விவசாயம் பண்ண போறோம். என்னைக்குமே வேர் வந்து மண்ணுக்கடியில இல்ல, பேக்ல தான் நம்ம விவசாயம் பண்ண போறோம். ஸோ க்ரோ பேக்ஸ் தந்துடுறோம். எண்பத்தஞ்சு க்ரோ, ஒரு ஒரு க்ரோ பேக்கோட விலை எண்பத்தஞ்சு ரூபாய். சரிங்களா? ஆயிரம் க்ரோ பேக்ஸ் தரோம். ஆயிரம் க்ரோ பேக்ஸ்க்கு உண்டான நாத்து கொடுக்குறோம், அதுக்குண்டான நம்ம உரம் கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ பத்து மாத காலத்துக்கு உண்டான தேவையான உரமும் கொடுத்துட்றோம். பத்து மாத காலத்துக்கு தேவையான அந்த நல்ல செழிப்பூட்டப்பட்ட நாத்து கொடுத்துட்றோம். ப்ளஸ் பேக்ஸ் கொடுத்துட்றோம். சரிங்களா? ஆயிரம் பேக், ஒரு பேக்கோட விலை இதெல்லாம் அடக்கம் எண்பத்தஞ்சு ரூபாய்ங்க. சரிங்களா? ஒரு பேக்ல மினிமம் மூணு கிலோல இருந்து நாலு கிலோ வேர் கிடைக்கும். கேரண்டியா மூணு கிலோ மூணு கிலோ வேர் கிடைக்கும். இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு கிலோ வேர் இருநூறு ரூபாய்க்கு போகுதுங்க. நூத்தி எண்பது முதல் இருநூறு ரூபாய்க்கு போகுது. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல ஒரு பேக்ல மூணு கிலோ வேருன்னா அறுநூறு ரூபாய் ஆயிடுச்சுங்க. சரிங்களா? ஸோ ஆயிரம் பேக்குக்கு ஆறு லட்சம் ரூபாய். நம்ம எண்பத்தஞ்சாயிரம் முதலீடு பண்றோம் பாத்தீங்களா? இதுல இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பண்ணக்கூடிய விவசாயத்துக்கு முத முத தேவை மண்.
ஸோ அதுக்கு ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் செலவாகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் வசதி, நீர்ப்பாசன நீர்ப்பாசன வசதின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பைப் லைன் போட்டு நீர் நீர்ப்பாசன வசதி செய்யறதுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவாகும். ஓவரால் வந்து ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நமக்கு முதலீடு. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் நீர்ப்பாசன வசதிக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம பதினஞ்சாயிரம் ரூபாய் எதுக்கு செலவு பண்றோம்? மண்ணுக்கு செலவு பண்றோம். ஆக மொத்தம் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் நம்ம இன்வெஸ்ட் பண்றோம். பத்து மாத காலத்துல அறுவடை பண்றோம். அறுவடை பண்ணி மார்க்கெட்ல சேல் பண்றோம். ஆறு லட்சம் ரூபாய். அதை வந்து கண்டிப்பா ஒரு லட்சத்தி பதினஞ்சு ரூபா போக மீதி நாலே முக்கால் லட்ச ரூபா கம்பல்சரி உங்களுக்கு வந்து கேரண்டியான வருமானம் இருக்குங்க. ஸோ சார் நீங்க எல்லாம் சொல்றீங்க சார், எல்லாமே இருக்கு, உங்களுக்கு ஆறு லட்ச ரூபா வருமானம் வருது, இதெல்லாம் ஓகே நான் பண்றேன், எனக்கு உண்டான டைம் கிடைக்கல சார், நான் கவர்மெண்ட் ஸ்டாஃப், நான் ஐடி ஸ்டாஃப் சார், சார் என் லேண்டு வேஸ்டா இருக்கு. அது நீங்க கவலையே பட வேண்டாம். அங்கேயும் நாங்கள் Agri Roots உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். நாங்களே வரோம், உங்களுக்கு வந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். விவசாயம் பண்ணி கொடுக்கறதுல வந்து மந்த்லி டூ டைம்ஸ் வந்து அக்ரி ஆஃபீஸரை கூட்டிட்டு வந்து விசிட் பண்றோம். வீக்லி ஒன் டைம் அக்ரி ரூட்ஸ்ல இருந்து கண்டிப்பா ஆஃபீஸர்ஸ் வந்து விசிட் பண்ணுவாங்க. ஸோ உங்க பயிரை வந்து நீங்க பாதுகாக்கிறத விட நாங்க நல்லபடியா பாதுகாத்து கொடுப்போம். அது மட்டும் இல்லாம சார் ஓகே சார் நீங்க எல்லாம் பண்ணி கொடுத்துறீங்க சார், நான் எப்படி சார் அறுவடை பண்ணி நான் எங்க சார் மார்க்கெட்ல போய் சந்தை போட்டு வித்து அதெல்லாம் ஆவார விஷயமா சார் அப்படின்னு கேட்பீங்க, தெரியுது. ஆனா ஆக்சுவலா அங்கேயுமே நாங்க சப்போர்ட் பண்றோம். நாங்களே அந்த வேற அறுவடை பண்ணி ஆயில் கண்டென்ட்டுக்கு எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு நீங்க வந்து அலை அலைச்சலும் தேவையில்லை, இதுவும் தேவையில்லை. என்னைக்குமே ஒரு நிலையான வருமானம், சூப்பரான வருமானம். அது மாதிரி அதே மாதிரி இது வந்து எல்லாமே நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துறதுனால ஒரு ஆத்ம திருப்தியான வருமானம் எல்லாத்துக்குமே இருக்கு. இடத்த வச்சுட்டு நம்ம வந்து வேஸ்டா வச்சிருக்கோமே, இதுல ஏதாவது பிரயோஜனமா பண்ணணும். விவசாயமே பண்றது ஒண்ணு உண்மையான நல்ல விஷயம் தான். அந்த நல்ல விஷயமே கொஞ்சம் இன்னும் சூப்பரான விஷயமா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு கண்டிப்பா இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவேன். ஸோ கண்டிப்பா அக்ரி ரூட்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கூடவே இருந்து கிளியர் பண்ணுவோம். விவசாயம் ஆரம்பிச்சதுல இருந்து பத்து மாத கால அறுவடை வரைக்கும் உங்க கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணி அந்த ஆயில் கண்டென்ட்டுக்கு நாங்கள் அதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான பணத்தை உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துருவோம். சரிங்களா? சூப்பரான ஒரு விவசாயம் எல்லாருமே நம்பி பண்ணலாம்.